இன்னைக்கு நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோமே இந்த சேர்லாம், அன்னைக்கெல்லாம் கிடையாது தம்பி. நமக்கு சேரை விடு, ரோட்ல நடக்க முடியாது நம்ம, தெரியுமா? ஒரு சில ரோட்ல நம்ம நடக்க முடியாது, நடக்க கூடாது. ஆனால் நீ நடக்க வச்ச அந்த கொடி கருப்பு சிவப்பு கொடி, அது தெரிஞ்சுக்க.
நட்டும் திராவிடம் பாரெங்கும் உந்தன் பேரிடம், உதிக்கட்டும் சூரியன் விடியாதோ எங்கள் தமிழினம். வருக வருக தளபதி வருக, நல்லாட்சிக்காக புது மாற்றம் தருக. கிராம சப கூட்டம் ஒலி கட்டும் ஜனக்குரல் தாங்க, மக்கள் அதிகாரம் கரம் ஓங்கும் வழி இதுதாங்க. நேர்மை ஆட்சிதான்
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
நாடு தமிழ்நாடு வாழ சமத்துவம் தினம் உரைப்பாங்க. வீழட்டும் தூளாகட்டும் வாழட்டும் நம் நாடே, ஆளட்டும் ஆட்சி மொத்தம் மாறட்டும் நன்னாடே. பெரியார் அண்ணா கலைஞர் இவரின் வழியில் இயங்கும் இந்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். வா எங்கள் தளபதி காலத்தின் உதயம் வருகடி, வா எங்கள் தளபதி கோட்டைக்கு நீயே முகவரி. வா எங்கள் தளபதி காலத்தின் உதயம் வருகடி, வா எங்கள் தளபதி கோட்டைக்கு நீயே முகவரி. விடியலை நோக்கி எங்கள் தளபதி பயணம், நாட்டுக்கு தேவை நல்லாட்சி தினமும். அடக்க நினைச்சா எதிர்த்து போராடு, எதுக்கும் துணிஞ்சா பொறக்கும் பொன்னாடே. ஊமை அடிமைகள் எல்லாம் ஆட்சியில் தொடராது, தீமை கூட்டங்கள் எல்லாம் தோற்பதுவே வரலாறு. நீதி கோட்டை நிஜமாகும் எங்கள் வேட்கை, நாளை நாட்டை சரியாக்கும் இந்த சாட்டை. வாழ்வை கலைஞர் வழியில் வாழும் தலைவா, மீண்டும் அண்ணா அவரின் ஆட்சி தரவா. செம்மொழி பாரெங்கும் மலர்ந்திட.
இந்த தொகுதியில நம்ம நின்னாலும் சரி, நம்ம கூட்டணி கட்சி நின்னாலும் சரி.
ஏன்னா அவர் வார்த்தையில ஒரு கவனிச்சீங்களா, தான் நிக்க தான் நின்னாலும் பரவாயில்ல, தான் நின்னாலும் சரி, அல்லது கூட்டணி கட்சிக்கு ஒதுக்குனாலும் சரி, வெற்றி நமக்குத்தான் அப்படின்னு தான் சொன்னார். ஆகவே அதிலே ஜெயிச்சிருக்கிறாரு. அவருக்கு வாழ்த்துக்கள். அங்கே.
நண்பர் பிரபு சொன்னது போல எனக்கு சீட்டு கொடுத்தாலும் இல்லை வந்து கூட்டணி கட்சி காங்கிரஸ் சீட்டு கொடுத்தாலும் நம்ம வெற்றி பெறுவது உறுதி. அந்த பெரிய மனசு உண்மையில மனதார வாழ்த்துக்கள், ஒரு பாராட்டுகள்.
என்ன நீங்க திமுக இறங்கி செய்வீங்களா, உங்களுக்கு சீட்டு கிடைச்சிருமா தெரியலையே அப்படின்றது நம்ம பிரபு. காங்கிரஸ் கொடுத்துட்டா என்ன செய்வீங்க, மகிழ்ச்சி அப்படின்றது அந்த வார்த்தை. காங்கிரஸ் கொடுத்துட்டா நீங்க வந்து வேலை செய்வீங்களா, கட்சி என்ன சொல்லுதோ அதெல்லாம் செய்வேன்.
அங்கேதான் உயர்ந்து நிற்கிற இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஒரு வார்த்தையில் நான் அவருடைய கம்பீரத்தை பார்த்தேன். என்ன காரணம் என்று கேட்டால், என்னை இருபது ஆண்டு காலம் சட்டப்பேரவை உறுப்பினராக, அமைச்சராக, எதிர்கட்சி தலைவராக அழகு பார்த்த தொகுதி இந்த தொகுதி. எனவே எது நடந்தாலும் சரி, கழகத் தலைவர் என்ன முடிவு எடுக்கின்றாரோ போராட வேண்டிய கடமை இருக்கு.
விடியலை நோக்கி எங்கள் தளபதி பயணம், நாட்டுக்கு தேவை நல்லாட்சி தினமும். அடக்க நினைச்சா எதிர்த்து போராடு, எதுக்கும் துணிஞ்சா பொறக்கும் பொன்னாடே. ஊமை அடிமைகள் எல்லாம் ஆட்சியில் தொடராது, தீமை கூட்டங்கள் எல்லாம் தோற்பதுவே வரலாறு. நீதி கோட்டை நிஜமாகும் எங்கள் வேட்கை, நாளை நாட்டை சரியாக்கும் இந்த சாட்டை. வாழ்வை கலைஞர் வழியில் வாழும் தலைவா, மீண்டும் அண்ணாவரின் ஆட்சி தரவா. செம்மொழி பாரெங்கும் மலர்ந்திட கலைஞரின் சாதனைகள் தொடர்ந்திட.